திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கடைமுடிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 80வது திருப்பதிகம் திரு கடைமுடி. திருமுறை 1 111வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த திரு கடைமுடிங்கிறது மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்ல வழியில இருக்கக்கூடிய தலம். இப்போ பேர் கீழையூர் என்ற பேரில் அழைக்கிறாங்க. சம்பந்த பெருமானுடைய பதிகம் கிடைச்ச இடம் சிறிய கோவில். நல்ல பெருமான் திருமேனி, நல்ல உயர்ந்த பானம், நல்ல அற்புதமான பதி திருச்சிற்றம்பலம். அருத்தனை அரவனை அமுதனை நீர் விருத்தனை பாலனை. என்னன்னா இறைவன் வேதத்துக்கெல்லாம் பொருள், அர்த்தம்னா வேதத்துக்கு பொருளாக இருக்கக்கூடிய பெருமான். அரவன்னா அறமே வடிவினன். அமுதன் அவன் ரொம்ப இனிமையானவர். அமுதம்ங்கிறது தேனினும் இனிமை, அப்படிப்பட்ட இனிமை உடையவர். விருத்தனை, விருத்தன்னா முன்னோன், மூத்தவன், எல்லாருக்கும் உரிமை உடையவன். எல்லாம் முன்னோன் காண்க முழுதோன் காண்க, தன்னொப்பில்லா தன்மையன் காண்க. இன்னொன்று முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேத்தும பெற்றியன். இது திருவாசகம். அதாவது இப்ப இருக்கிறதுக்கு ரீசெண்டுக்கும் ஐயா ரொம்ப புதுமையானவர். அதுதான் பாலனை, அப்படிப்பட்ட இளைஞனை. வினவுதிரேல், நீங்க யாருன்னு கேட்குறீங்களா? இப்படி இவ்வளவு ஒரே ஒருத்தர் இவ்வளவு விசேஷங்களையும் வச்சிருக்காரு, அவர் யாரு அப்படின்னா அவன் தான் ஒருத்தனை ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. திருவாசகம். ஒன்றவன் தான் திருமூலர். அதுதான் ஏகன், ஒருவன் என்னும் ஒருவன், அவர் தான் சிவபெருமான். அதாவது தனக்கு ஓமைன்னு ஒருத்தர் கூட சொல்றதுக்கு இல்லை, அவருக்கு மேலே யாருமே இல்லை. சேர்ந்தறியா கையன், அவர் கை ஒரு நாளும் யாரையும் கும்பிடாது. ஏன் அப்படின்னா அவருக்கு மேலே ஒருத்தருமே இல்லை. அந்த ஒருத்தன் அல்லது இங்கு உலகம் ஏத்தும் கருத்தவன், அவன் தான் கருப்பொருள், எல்லாரும் உலகத்தாரெல்லாம் ஏற்றக்கூடிய கருத்தவன். வள நகர் கடைமுடியே, அப்படிப்பட்டவர் இருந்து அவர்களை செய்யக்கூடிய நல்ல வளமான நகர் தான் இந்த கடைமுடி. திரைபொரு திருமுடி, நல்ல அலை அடிக்கக்கூடிய கங்கையை திருமுடியிலும், திங்கள் விம்மும் திங்களும் அதில் சேரும், அது நிலவும் வைத்து, அரை பொரு புலி அதல், நல்ல புலித்தோலை அரை இடுப்பிலே கட்டி, அடிகள் இடம் தலைவர் இருக்கக்கூடிய இடம் எதுன்னா, திரையோடு நுரை பொரு தென் சுனை நீர், நல்ல காவிரி எப்படி வருது, அலையை அடிச்சுக்கிட்டு நுரையை பொங்கிக்கிட்டு தெளிந்த சுனை நீர் வரக்கூடிய கரை பொரு வளநகர் கடைமுடியே.
அப்படிலாம் ஒரு அற்புதமான காவிரி கரையில இந்த பதி அமைஞ்சிருக்கு. ஆள் இள மதியினோடு அரவு கங்கை கோல வெண்ணீற்றனை, ஆலமரநிலை அறம் சொல்லி சனகாதி முனிவர்களுக்கு அந்த இளம் பிறை மதியையும் சூடி அரவு பாம்பையும் கங்கையும் கோல அழகான வெள்ளை திருநீரும் அணிந்து தொழுது இறைஞ்சி ஏல நல் மலரோடு விரை கமழும். எப்படிப்பட்ட அடியவர்கள் வந்து வழிபட்டு அப்படிப்பட்ட பெருமானை தொழுது வழிபட்டு இறைஞ்சி ஏத்தி ஏல நல் மலர், நல்ல மனம் பொருந்திய ஏலம் பொருந்திய வாசனை, ஏலக்காய் வாசனை, அது நல்ல மனமான மலர்னு அர்த்தம். விரைனாலும் மனம், விரை கமழும் காலன வளநகர், அப்படிப்பட்ட இந்த மனங்களை பொருந்திய மலர் வைத்திருக்கூடிய பெருமான் உடையவன் வளநகர் கடைமுடியே. கொய்ய நீ நறுமலர் கொன்றையம் தார், நல்ல கொய்ய பெற்ற நல்ல நறுமையான மலர்கள், வாசனையான மலர் கொன்றையை அணிந்தவர். தார்னா மாலை, கொன்றையை மாலையாக சூடியிருக்க பெருமான். மைய நீ மிடருடை மறையவன், நல்ல கழுத்தில மிடர் கழுத்துனா அதில் வந்து நஞ்சுண்ட கண்டன். மறையவன் ஊர்னா வேதாந்தன், அப்படிப்பட்ட வேதமே வடிவினன். பையணி அறவோடு மான் மழுவாள், பையணினா படம் எடுக்கக்கூடிய பாம்பையும் மானையும் ஆயுதம் பரசையும் கையில் வைத்திருப்பவர். கை அணிபவன் இடம் கடைமுடியே. மறையவன் உலகவன் மாயம் அவன், வேதமும் அவரு, இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவரு. மாயம் எல்லாமே தோற்றம். எதற்காக? நாம மண்ணில் வந்து வாழச் செய்தானே, இந்த உடல் எடுத்து அனுபவம் பெறுவதற்காக நமக்கு ஒரு உலகையும் கொடுத்தானே. உலகு, உறவு, உடல், அதான் மாயம். மூணுமே இந்த ஒரு காரிய நிமித்தத்துக்காக தோற்றப்பட்டது. அது தோற்றமே தவிர அதில் உண்மை அல்ல. அதனால் ஒரு விளையாட்டு, ஒரு கிரவுண்டில் போய் விளையாடணும். அப்போ அந்த கிரவுண்டு அதுக்கு ஒரு காலம், கண்மம், அந்த விளையாட்டு ஆணவத்தை அழிக்கிறதுக்காக. அதுதான் இந்த உடல் எடுத்து இந்த உலகமும் உறவுகளோடு வாழ்வதே இதனுடைய புண்மையை உணர்றதற்கு தான். இதில் இந்த இனிமையில ஒரு போலியான இனிமையை உண்மைன்னு நினச்சி எல்லா உயிரும் பல காலம் ஏமாந்துருது. ஆனால் அது உண்மைன்னு தெளிய வைக்கிறதுக்கு தான் இந்த விஷயமே சாமி செய்கிறார். ஒரு காலையில அந்த உண்மையை உணருது, ஆனால் அதற்குள்ள அது ஞானம் பெற இயலாத உயிர்களுக்கு பிறப்பெடுக்குது. இல்லை ஒரு தெளிவான நிலையில் ஒரு நாலேஜ் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த பிறவிலேயே அது அந்த ஞானத்தை அடைஞ்சிருது. இதுதான் ஐயா வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கார்.
மறையவன் உலகவன் மாயமவன் பிறையவன் புனலவன் அனலும் அவன், நல்ல நீரும் நெருப்பும் நிலவும் எல்லாமே அவர் தான்பா இறைவன் என உலகு ஏத்தும். எல்லாரும் சிவபெருமானை இவர் தான் முழு முதல் கடவுள் எல்லான்னு சொல்லி ஏத்தக்கூடிய பெருமான். கண்டம் கரையவன், கழுத்து வந்து அந்த கரை நஞ்சுண்ட கரை வைத்திருக்க பெருமான் வளநகர் கடைமுடியே. பட அரவு ஏர் அல்குல் பல் வளைக்கை மட வரலாலை, யாருன்னா உமை, மடனா அழகு பொருந்திய உமையை ஓர் பாகம் வைத்து அர்த்தநாரியாக இருந்து குடதிசை மதி அது சூடு சென்னி. அது என்ன குடதிசை? இறைவனே வந்து இதற்கு வந்து விடையை சொன்னார். என்னன்னா குடதிசைனா மேற்கு திசைங்கிறது எல்லாரும் எழுதியிருக்காங்க. அது என்ன குடதிசைன்னு வருது அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நம்முடைய தமிழகத்துக்கு மேற்கிலே இருக்கக்கூடியது குடகு மலை. ஆக குடகுலிருந்து வருவது காவிரி. அப்ப நமக்கு இங்கிருந்து மேற்கிலே குடகு இருக்கிறதுனால, குடகு மலை இருக்கிறதுனால அங்கதானே காவிரி உருவாகுது. அதனாலதான் அதை குடதிசைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப சுவாமிக்கு நிலாவை நீங்க வைக்கும்போது என்ன பார்த்தோம்னு சொன்னா மேற்கு பகுதியில தான் வைக்கணும். அதாவது என்னன்னா, அவர் வடக்க பார்த்துருந்தாருன்னா மேற்க பார்த்து அந்த பிறையை நம்ம வைக்கணும். ஆக அதுதான் அழகாக குறிப்பு சொல்றாரு. குடதிசை மது மதினா நிலா, மதி அது சூடு சென்னி அந்த தலை திருச்சடை. அப்படிப்பட்ட கடவுள் தன் வளநகர் கடைமுடியே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடியது இந்த கடைமுடி. பொடி புல்கு மார்பினில் நல்ல திருநீர் பூசினார் மாறில்லை மார்பிலே. புரி புல்கு நூல் அந்த மார்பிலே நல்லா முறுக்கிய பூநூல் வேற போட்டிருக்காரு. அடி புல்கு பைங்கழல் அடிகளிடம், நல்லா அடினா திருவடி, திருவடியில நல்ல கடல் சிலம்புகள்லாம் வைத்து அழகா ஆடக்கூடிய தலைவனிடம் கொடி புல்கு மலரோடு குளிர் சுனை நீர், கொடினா முல்லைக்கொடி, அல்ல மலர்களும் குளிர்ந்த அந்த சுனை நீர்களும் கடி புல்கு நல்ல மனம் வீசக்கூடிய வளநகர் கடைமுடியே. நோதல் செய்து அரக்கனை நோக்கு அழிய, நோதல்னா அவன் துன்புறுத்தது, ஏன்னா ஆணவத்தை நீக்குவதற்காக செய்யக்கூடிய செயல் இறைவன் வந்து நசுக்குனது. அப்படியே அரக்கனை நோக்கு அழிய அவனுடைய அந்த வீரர் எல்லாத்தையும் நீக்கி அப்படி பண்ணி சாதல் செய்து ஒரே நசுக்கி விட்டுட்டு அவன் அடிச்சரண் எனலும் உடனே பெருமானேன்னு கத்துறான் ஓன்னு. உடனே என்ன பண்றாரு, ஆதரவு அருள் செய்த அடிகள். எப்படிப்பட்ட தலைவர், அவனுடைய தீதை நீங்கின உடனே அவருக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான். அவர் காதல் செய், அவரே ரொம்ப விரும்பி இங்கே அமரக்கூடிய வளநகர் கடைமுடியே.
இப்படிப்பட்ட கோவில். ஆடி முடி காண்கிலர் ஓர் இருவர், ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கப்பா. யாருங்க? திருமாலும் பிரம்மனும். அவங்க என்ன பண்ணாங்க, சுவாமியை அடிமுடி காண கிளம்புனாங்க. ஆனால் பார்க்க முடியலப்பா. உடனே என்ன பண்றாங்கன்னா, உடனே வருத்தப்பட்டதோ நிறுத்தலை. புடை புல்கி அருள் என்று, புடைனா கிட்ட போய் சாமி எங்களுக்கு எப்படியாவது அருள் செய்யுங்கன்னு கேட்டாங்களாம். போற்றி இசைப்ப ஏது ஒன்று ஆகிலும் ஒன்றும் அறிதல் ஆகிலும் ஓதும் நாமம் ஐந்தெழுத்து. அதுவே ஐந்தெழுத்து சொல்றாங்க சாமி. அதான் போற்றி இசைக்கிறாங்க துதிக்க. சடை இடை புனல் வைத்த சதுரன் இடம், திருச்சடையிலே புனல் வைத்த சிவபெருமான். அப்படிப்பட்ட சதுரன்னா தனக்கு மேல ஒரு அறிவுடையவர் இல்லை, தானே அறியும் அறிவுடையவர். அதான் கிளவர்னு சொல்லுவாங்க, சதுரன். அவருக்கு மேல ஒருத்தர் யாரும் கிடையாது. அதனால்தான் அந்த நம்ம அறிவால் அவர் அறிய முடியாததுக்கான காரணமே இது என்னன்னா, பதி அறிவை பசு அறிவால் அறிய முடியாத காரணம் அதற்கு மேல ஒரு அறிவு இல்லை, அது தானே அறியும் அறிவுடையவர். அந்த அறிவு நமக்கு வாய்க்காது. ஏன்னா அதுதான் எல்லாத்துக்கும் மேலோன். அதனாலதான் நம்ம அறிவால் அவனை சென்றடையா திருவுடையான்னு சொல்றாருலே சம்பந்தர். அதுதான் காரணம். ஆக விசேஷமான அந்த பதியறிவினாலே தான் பதியை அறிய முடியும். அவன் அருளால் தான் அவனை அறிய முடியும். சூரியனை பார்க்கறதுக்காக டார்ச் லைட் எடுத்துட்டு போய் பார்க்குறவன் சொல்ல வேண்டியதே இல்லை அவன் யாருன்னு. ஆனால் சூரியன் தன்னையே காட்டும். அதுதான் சிவம். சடை முடி புனல் வைத்த சதுரனிடம் கடை முடி அதன் அயலே காவிரியே. அது ரொம்ப கிட்டன்றார். அயல் அந்த அருகில காவிரி இருக்கக்கூடிய கடைமுடி. மண்ணுதல் பறித்தலும் மாயம் இவை. அது என்ன அப்படின்னா, மண்ணுதல்னா அவங்க மண்ணுன்னா எல்லாரும் தெரியும் பூமி. அதுனா மண்ணுதல்னா அந்த பூமியில வந்து உள்ள குகையை அமைச்சு அதில் போய் உட்கார்ந்துருப்பாங்க, தவம் செய்யறது, படுக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே போய் உள்ளே போய் அப்படியே உட்கார்ந்துருக்கிறது. அது ஹட யோகிகள்லாம் கூட செய்கிறாங்க. அது ஒரு பயிற்சி, மூச்சு பயிற்சி முறையில் அது ஒன்று. அப்படியே போய் உள்ள பூமிகளை குகை பண்ணி பல நாள் அப்படியே தவம் பண்ணுறது. பறித்தல்னா முடி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஒரு ஒரு முடியாக பிடுங்கிடுவாங்க. ஏன்னா அந்த பேன்லாம் இருக்கும், மலிச்சோம்னா அது செத்துருன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணுறாங்க. சரி, இது தப்பு இல்லை. உடலை காக்கும்போது நல்லா தான் இருக்கீங்க, எல்லாம் இருக்குங்க. ஆனால் பொதுவில் மற்றவங்களும் கடைப்பிடிக்கணும் இல்லையா? மற்றவங்களை கடைப்பிடிக்காம எவ்வளவுதான் ஒழுக்க சீலனா வாழ்ந்தாலும் அந்த ஒழுக்க நிலையை மற்றவங்களையும் மதித்து வாழணும் இல்லையா? அவங்களையும் நம்ம நிலைக்கு வரணும்னு நினைக்கணும்னா அது இல்லை. என்னுடைய நிலைக்கு நீ வரலையா, நீ தீண்டத்தகாத மாதிரி ஒதுக்கி தள்ளிடுறது. அவங்களும் நமக்கு வரணுமே, அதுக்கு நம்ம பாடுபடணுமே நினைச்சாலே சுவாமியுடைய மனசில் இடம் பெற முடியும். நான் ஏதோ மேலே வந்துட்டேன்பா, மற்றவெல்லாம் ஒரு கீழே கேவலமாக நடத்துறது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒன்று சொன்னால் ஒரு உண்மையை சொல்கிறேங்க. இதுக்கு ஏறத்தாழ ஒரு 300 சிவாலயத்துக்கு மேலே சுவாமி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு வந்திருக்கோம். கோச்சங்க நாயனார் சிவசிவை மூலமாக. எண்ணிக்கை கிடையாது, அதுக்கு மேலே.
கடந்த வாரம் சங்கரன் கோயில் அருகாமையில் கரிவலம் வந்த நல்லூர்னு ஒரு ஊர். அந்த ஊர் பக்கத்தில் சென்னிக்குளம்னு ஒரு 4 கிலோமீட்டரில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி உயரமான சிவலிங்க திருமேனி சாஞ்சு போய் இருக்கார். இப்போ அடியவன் போயிட்டு பார்த்து பேசணும். சங்கரன் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய அடியவர்கள், திருநெல்வேலி அடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து பேசணும். நல்லபடியாக தான் இருந்தது. அந்த ஊருக்காரர் வந்து நான் ஒரு பொருள் வாங்கி தர மாட்டேன்னாலும் சரி அதையும் ஒத்துக்கிட்டோம், அதையும் நம்மளே எல்லாருமே எல்லாம் சேர்ந்து பண்ணிடுவோன்ட்டு. அதை பார்த்தீங்கன்னா இந்த கரிவலமந்தில் ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது, பால்வண்ணநாதர். அந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட சங்கரர் குருக்கள் ஐயா வந்து இந்த மாதிரி அவங்க வந்து காலைல மன பூஜை பண்ணக்கூடாது, கோ பூஜை பண்ணக்கூடாது, எதுவுமே செய்ய எல்லாமே இங்கே செய்யலை. நாங்கள் சுவாமி வந்து அப்படியே படுத்து கிடக்குறாருங்க, இத்தனை ஆயிரம் ஆண்டு கிடக்குறாரு. அவ்வளோ பெரிய சிவலிங்க திரும்பி எடுத்து நிமித்தி மட்டும் வச்சுட்டு ஒரு ஷெட்டு போட்டு நாங்கள் நீங்களே அஷ்டபந்தனம் பண்ணுங்க, நீங்களே வேள்வி செய்யுங்க, நாங்கள் எல்லாமே செய்வோம், ஆனாலும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் இப்போ நாங்கள் செய்ய மாட்டோம். அப்போ நான் என்னென்னா, நம்ம கற்ற கல்வி எதற்காக, என்ன நம்ம வேத பாராயணம் எல்லாம் நம்ம நம்பர் 1 ரேங்க். ஆனால் எதுக்காகனா சாமானிய மக்களை வந்து கையை தூக்கி சைவத்துக்கு கொண்டு வரணும். அப்போ தான் இறைவன் மகிழ்வார். அதை விட்டுட்டு நான் என்னுடைய சடங்கு நான் ஒன்று செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்கன்னு விட்டுட்டோம். உங்களுக்கு ஒன்றுமே நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் ஐயாவை தூக்குறோம், நாங்கள் கூலிக்காரனாக இருக்கோம், வேலைக்காரனாக இருக்கோம்னு சொல்கிறோம். இதை விட நாங்கள் என்ன செய்ய இறங்க முடியுமா சொல்லுங்கள். இங்கேருந்து போகிற செலவுலேருந்து வர்றது எல்லாம் நீங்கள் ஒரு நயா பைசா செலவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அப்போ கூட செய்யலாம். அப்போ நம்ம எப்படி செய்வோம்? நம்ம யோசிச்சு பாருங்கள். நம்ம மக்களை எப்படி ஒன்று திரட்டுறது, எப்படி சைவ நிலையை நம்ம ஒரு இறைவன் மேல் உள்ள அன்பை செலுத்துறது, எல்லாரும் இறங்கணும் அல்லவா? அது ரொம்ப ரொம்ப மன வேதனையில் அப்படியே நீ ஒரு வாரமாக அப்படியே வேதனை. ஏன்னா நம்ம 20ஆம் தேதி அந்த பணியை நம்ம வர்ற 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அதனால் என்னென்னா நம்ம இறைவன் அப்படி கிடக்கிறாருன்னு கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டரில் இருக்கிறவங்களுக்கு ஏக்கமாக இருக்குது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்வே இல்லாமல் இருக்காங்களே, அதுதான் எனக்கு அப்படியே ரொம்ப வேதனை. நம்ம என்ன சைவத்தில் ஒரே ஒரு பெர்சன்ட் கூட நம்ம 0.5% கூட நம்ம உருப்படியாக செய்யலை. நம்ம உண்மையிலேயே பெரிய பெருமானுடைய பெருமையை நம்ம வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தி உண்மையாகவே ஆச்சாரிய பெருமக்கள் இவ்வளோ பேர் வெளிப்படுத்தியிருந்தா இந்த காலத்துலேயும் இவ்வளோ ஒரு மோசமான நிலைமை இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதான் ரொம்ப மனசில் வந்து வேதனையாக தான் சொல்கிறேன், நிறைய ஒன்றும் இல்லை. அதான் மண்ணுதல் பறித்தலும் மாயம் இவை, அதெல்லாம் அவங்க பண்ணுறதெல்லாம் பொய்யான வேலைப்பா. எண்ணிய கால் அவை இன்பம் அல்ல. நல்லா யோசனை பண்ணி பார்த்தா அது வீடு பேரை கொடுக்காதுப்பா. ஒண்ணுதல் உமையை ஓர் பாகம் வைத்த கண்ணுதல் வளர்நகர் சடைமுடியே. நல்ல ஒளி பொருந்திய நெற்றியுடைய உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் அப்படிப்பட்ட கண் முதல் நெற்றிக்கண் உடைய சிவபெருமானுடைய வளமையான நகர் தான் இந்த கடைமுடி. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. பொன் திகழ் காவிரி பொறு புனல் சீர் சென்று அடை கடைமுடி சிவன் அடியை. எப்படிப்பட்ட காவிரி சூழ்ந்த இந்த புனல் சூழ்ந்த புகழ்பெற்ற இந்த கடைமுடி சிவபெருமான் திருவடியை நன்று உணர் ஞான சம்பந்தன் சொன்ன, அவர் நல்லா உணர்ந்து உணர்ந்து சொன்ன ஞான சம்பந்த பெருமான் பார்த்தீங்கன்னா உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர். ஆனால் எவ்வளவு அப்படியே இறங்கி நமக்காக எப்படி குழந்தை பேசு, இதுதான் சைவத். நமக்கெல்லாம் தலைவர் யாருன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், நமக்கு இறைவனை அடையிறதுக்கான ஒரே ஒரு வழி ஞானசம்பந்தர். அவ்வளவு கீழே இறங்கி சொல்றார். நன்று உணர் ஞானசம்பந்தன் சொன்ன இன்தமிழ் இவை சொல்ல இன்பமாகுமே. நீங்கள்லாம் சொல்லிட்டே இருங்க இந்த பதிகத்தை, நல்லா இன்பமாக வாழுங்க, துன்பமே இல்லாத இன்பம், ஒரு ஆனந்தம், இறை இன்பம் கிடைக்கும் சொல்லி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள் தெரியும் ஏன் அருளையா. அந்த மாதிரிங்க நம்ம திருவாசக வாக்கு அது. அதில் பிடித்த பத்தில் ஐயா தான் முடிக்கிறார். இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்தரிணி, உன்னுடைய இன்பத்து வேறு யாராலையும் வழங்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பெருமான்னு சொல்லி ஞானசம்பந்தம் நிறைவு செய்கிறார். சிவாய நம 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 சிவா.